உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், ஒரு 2-3 ராசிக்கு தான் அதை சொன்னேன். ஒன்று விருச்சிகத்துக்கு சொன்னேன், அடுத்து மேஷத்துக்கு சொன்னேன், மீனத்துக்கு சொன்னேன், இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டிற்கு வந்து விடுகிறார். ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சனி பகவான் வரும் பொழுது என்ன தருகிறார் என்றால் தன யோகத்தை தருகிறார். நிறைய பணம் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்திலும் உங்களை இன்வால்வ் பண்ணுவார். குரு அப்படின்னாலே ஃபினான்ஸ். உலகத்தில் காலபுருஷ தத்துவப்படி குரு அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் குரு தான். இந்த குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் வரும் பொழுது பணத்தை உண்டாக்கக்கூடிய வழிகளை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். குரு இரண்டாம் வீட்டில் வருகிறார். இந்த இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியாக குருவினுடைய வீட்டிலே சனி பகவான் வருகிறார். அப்போ என்ன ஆகும்னா பணம் பல வழிகளில் வரும். நான் ஒருத்தர்ட்ட கடன் வாங்கினேன் குருஜி, ஆனால் அது வந்து அந்த பணம் எனக்கு கிடைக்கவே இல்லை போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் வருவதற்கான வழிகளை உண்டு பண்ணி தருவார். அந்த கடன்காரன் வந்து எனக்கு கொடுப்பானான்னு எனக்கு தெரில போன்ற குயரிஸ் பார்த்தீங்கன்னா அவ எங்கே போனானே தெரில சார், நான் ரொம்ப வருஷம் முன்னாடி இழந்த காசு அது வந்து அந்த பணம் வந்தால் கூட இப்போ எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் உடைய வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உண்டாக்கி தருவார். ஸோ இந்த சனி இரண்டாம் வீட்டில் வருவது படிப்பு ஸ்தானத்தில், சார் நான் வந்து ஐஏஎஸ் படிக்கலான்னு நினைக்கிறேன், நான் ஐபிஎஸ் படிக்கலான்னு நினைக்கிறேன், நுழைவுத் தேர்வுகள் நான் பண்ணலான்னு நினைக்கிறேன், நான் இந்த மாதிரி நீட் எக்ஸாம் எழுதலான்னு நினைக்கிறேன் போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கெல்லாம் மாபெரும் வெற்றிகளை உண்டு பண்ணி தருவார். இந்த சனி பகவான் வந்து வெற்றிகளை உண்டு பண்ணி தரக்கூடிய சுவாமி அவர். ஸோ அதனால் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பவர்களுக்கு, போட்டித் தேர்வுகளை விரும்புபவர்களுக்கெல்லாம் சனி பகவான் நிறைய அள்ளித்தரக்கூடிய ஒரு அம்சங்களை தருவார். ஸோ சனி இரண்டாம் வீட்டில் இருப்பது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொண்டை சம்பந்தப்பட்ட, உணவுக்கூடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணி தருவார். குரு அப்படின்னாலே உணவு. ஸோ அப்போ உணவுப் பொருளால் எப்போ பார்த்தாலும் எனக்கு வந்து வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் சரி செய்வார். சனி வந்து இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது கண்ணு, அதே மாதிரி வயிறு, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட கிட்னி, அதே மாதிரி வந்து அந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த சனி பகவான் சரி செய்வார். சனி வந்து ஒரு லெசன் எடுக்கிற காட் அப்படிங்கிறதுனால உணவுப் பொருள் விஷயத்தில் உங்களுக்கு பாடங்கள் சொல்லித் தருவார். யாரெல்லாம் வந்து உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருப்பவர்களோ அவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உணவுகள் பற்றிய பாதைகளை திருப்புவார். இயற்கை உணவுகள் வந்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நற்காலமாகவே இது அமையும்னு வச்சுக்கோங்களேன். இயற்கையான உணவுகள், அதே மாதிரி இயற்கை உணவுகள் விரும்பிகளுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக இருக்கும். ரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வருவது. ரெண்டில் இருக்கும் சனி உங்களுக்கு குடும்ப உறவுகளை ஒன்றிணை தருவார். கணவன் மனைவி கூட ஒரு கான்ட்ரவர்சி, என்னன்னே தெரியல சார், எனக்கும் என் மனைவிக்கும் வந்து தேவையில்லாத பிரிவு, சண்டை போன்ற கஷ்டங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னா அது எல்லாத்தையும் இந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் வருபவர் சரி பண்ணி தருவார்.
அந்த ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே சனி பகவான் வரும்பொழுது குடும்பத்தை ஒன்றிணைப்பார். குடும்பம் சரியாகிறதுக்கு என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் சனி பகவான் செஞ்சு தருவார். ஸோ ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2, 3, 4 பார்க்கிறார். 4ங்கிறது என்னன்னா வீடு, மாடு, மனை, உயர் கல்வி, உயர் பதவி, இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் இந்த சனி தான். சனி நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது இங்கே என்னன்னா உங்களுக்கான கௌரவம், மரியாதை, சமூக அந்தஸ்து. அதனால் சமுதாயத்தில் ஒரு சாதாரண இடத்துல இருந்தால் இன்றைக்கி நான் வந்து ஒரு பெரிய நற்பெயர் எடுத்திருக்கேன், நான் அடுத்த லெவல் போயிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் சனி பகவான் உண்டு பண்ணி தருவார். சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருப்பவர் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டுங்கிறது என்னன்னா அசையா சொத்துக்கள். அசையா சொத்துக்களை சனி பகவான் உண்டு பண்ணி தருவார். சார், சில பேர் நிறைய பாலிசிஸ் போடுவீங்க, நிறைய வந்து இந்த மாதிரி இன்சூரன்ஸ் மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி வைப்பு நிதின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நிதிகள்லாம் சேர்த்துறது, சிட் ஃபண்ட் மாதிரியான விஷயங்கள் போன்றவற்றெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு வந்து அதற்கான நோக்கங்கள். இந்த நம்ம சிம்பிளாக சொல்றதா இருந்தால் சீட்டு பிடிக்கிறது, சீட்டு போடுறது. சார், நான் ஒரு 10 லட்ச ரூபா சீட்டு போடலான் இருக்கேன், நான் இப்படி சேர்த்த போகிறேன், என் தங்கச்சி கல்யாணம், இந்த ஒரு வருஷத்தில் நான் சேர்த்துறது தான் எனக்கு வந்து காப்பாற்ற போகுது, அது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு அதை நோக்கி ஃபோக்கஸை உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார் சனி பகவான். ஸோ சனி வந்து என்ன தருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு எண்ணங்களை உருவாக்கி தருவார். எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்து வைக்கணுமோ அதுக்கான எண்ணங்களை உண்டாக்கி தருவார். ஸோ அந்த 10 லட்ச ரூபா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்து சனி பகவான் வந்து என்னென்னா எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய விவாகஸ்தானம் என்பது உங்களுடைய இப்போ வந்து கணவர் வந்து ஐசியூவில் இருக்கார், உங்களுக்கு வந்து அவருக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, அவர் வந்து என்ன பண்ணுறாரு தெரியல, அந்த போன்ற விஷயங்கள் அந்த சனி பகவான் வந்து எட்டாம் இடத்தை பார்ப்பதால் அவருடைய மாங்கல்ய பலம் அவரை வந்து சரி பண்ணி உங்களுடைய மாங்கல்ய பலத்தை வந்து அதிகப்படுத்துவார். எட்டாம் இடம் என்பது வேற என்னெல்லாம் தருவார்னா அசையா சொத்துக்கள் மீது கிடைக்கக்கூடிய வருமானம். நான் ஒரு வீடு வாங்கலான் இருக்கேன் குருஜி, நான் வந்து லேண்டு வாங்கலான் இருக்கேன், இந்த பணத்தை வந்து மிச்சம் பிடிச்சி நான் வந்து அந்த இடத்துல இது வாங்க போகிறேன், அது வாங்க போகிறேன், மண் சம்மந்தப்பட்ட, பொன் சம்மந்தப்பட்ட, அதே மாதிரியான பாலிசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பத்திரங்கள் வாங்கலான் இருக்கேன், இது பண்ணலான் இருக்கேன், இது மேலே நான் இன்வெஸ்ட் பண்ணனா எனக்கு இப்படி லாபம் கிடைக்கும், அப்படி லாபம் கிடைக்கும் போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உண்டு பண்ணி தருவார். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு மாபெரும் யோகங்களை தருகிறார். அதே நேரத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை வந்து குரு பகவான் சனி பகவான் பார்ப்பதால் லாபம் பல வழிகளில் அதிகமாகும். சார், நான் ஒரு சின்ன இன்னோவேஷன் மட்டும்தான் சார் நான் பெண்டிங்கில் வச்சுருந்தேன், என் கம்பெனி ரீச் பண்ணுறது எப்படின்னு தெரியாமல் இருந்தேன், என்கிட்ட நல்ல ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நான் நல்லா பண்ணுவேன், எனக்கு வந்து லோக்கல் ஏரியாவில் நல்ல கஸ்டமர் ரீச் இருக்குது, இந்த ஏரியாவில் வந்து எங்கள் கடை தான் வந்து ஃபேமஸ்ஸு, ஆனால் எனக்கு என்னென்னா தமிழகம் ஃபுல்லாக நான் என்னோடய கடை வரணும், என்னோடய கடை வந்து இந்த இந்தியா ஃபுல்லாக வரணும், உலகளாவிய அளவில் பெயர் பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த சனி பகவான் அந்த பிராண்டிங்கை உண்டு பண்ணி தரக்கூடிய கடவுள். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த பிராண்டிங் என்பது அதிகமாகும். உங்களுக்கான மார்க்கெட், சோசியல் டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சோசியல் மார்க்கெட் டிமாண்ட். ஸோ இவர் உங்களை சந்திக்கிறதே ஒரு பெரிய விஷயமா, உங்கள்கிட்ட பார்க்குறதே ஒரு பெரிய விஷயமா, உங்களுடைய இதை வந்து இந்த ப்ராடக்டை எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயமாக மாறக்கூடிய அம்சங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் உண்டாக்கி தருவார். ஸோ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கும் மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தான். எதுக்கு சொல்றேன்னா அந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவான்கிறது தான் முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் சங்கடத்தை தீர்த்து விடுகிறார் சனி பகவான். சனி வந்து என்ன பண்றார் அப்படின்னா உங்களுக்கான எதெல்லாம் வந்து சங்கடங்களான விஷயங்களோ அதை எல்லாத்தையும் சரி பண்றார். ஸோ சங்கடத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு கடவுளாக அவர் விளங்குகிறார். உங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடியவர். வியாபாரத்தில் வந்து இது மாதிரி வந்து சார் எனக்கு வந்து இது மாதிரி வந்து ஒரு காம்படிஷன்னால என் பேர் கெட்டு போச்சு, இந்த மாதிரியான விஷயங்களால் எனக்கு வந்து ரெப்புடேஷன் போயிடுச்சு, இவங்களோட டைஅப் பண்ணி பண்ணதுனால எனக்கு வந்து கிடைக்கக்கூடிய பெரிய மார்க்கெட்டை வந்து நான் இழந்துட்டேன், இல்லைன்னா எனக்கு என்றைக்கோ கிடச்சிருக்கும், நான் என்றைக்கோ இந்நேரம் பெரிய ஆளாக இருப்பேன். சார் வாழ்க்கையில் எல்லா பிஸ்னஸ் மேனும் பிஸ்னஸில் 100% சக்ஸஸ் ஆகிறதே கிடையாது. காரணம் என்னென்னா நிறைய அனுபவங்களும் டிஸ்ட்ராக்ஷன்ஸும் தான் ஒரு சரியான பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அவங்கள மோல்டு பண்ணுது. ஸோ அந்த சனி பகவான் அவங்கள மோல்டு பண்ணி சம்பாதிக்க வைப்பார். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர யோகம் வரப்போகிறது. சனி பகவான் உங்களுக்கு பணத்தை, விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், ரூமெல்லாம் பணம், பெட்டி பெட்டியாக பணம், பணத்தை அள்ளித்தரப்போகிறார். கும்பராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பு. 100க்கு 200 மார்க். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. கீழே போயிட்டு இருக்கு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. என்னோட சொந்த ஜாதகத்தை Consultation பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் விஷ்ணு மாயாவிற்கான வேள்விகளும் பூசைகளும் யாகங்களும் நடக்கிறது. அதில் கலந்து கொண்டு சுவாமியுடைய அருளை பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.